நம்பர் ஒன் tractor னு பார்த்தோன்னா எனக்கு நான் நாலு வண்டி வச்சு இந்த அனுபவத்தில் எனக்கு பவர் ட்ராக் தான். ரொட்டோவேட்டர்லேருந்து பேலர்லேருந்து கல்டிவேட்ரு, டிப்பரு, கரும்பு லோடு எல்லா வேலைக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கள்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
சக்தி, வீர சோழபுரம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் Euro forty seven super max பார்த்தீங்கன்னா tractor வச்சுருக்கீங்கண்ணா.
ஓகே.
இந்த tractor எப்போ எடுத்தீங்கண்ணா?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுத்தேன். இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டிகிட்ருக்கேன்.
ஓகேண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக எத்தனை எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்கண்ணா?
இப்போ ஒரு ஆயிரம் மணி நேரத்துக்கு தாண்ட போகுது.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்தில் ஆயிரம் மணி நேரம் ஓட்டிருக்கீங்க.
ஆ.
அதிகபட்சம் என்ன வேலைக்கு இந்த tractor நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
ரொட்டோவேட்ரு, கல்டிவேட்ரு, டிப்பரு.
ஓகே. இப்போ சேட்டிக்கெலாம் ஓட்டும்போது எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க?
பாஞ்சு ஆர்பிஎம் தான் வச்சுருக்கேன்.
பதினஞ்சு ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க. ஓகேண்ணா. அதே மாதிரி கொக்கி கிளப்பிங்கண்ணா?
கொக்கி கிளப்பு அதுவும் நார்மல் தான், பாஞ்சு வரலாம், பத்து வரலாம்.
ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா
நான் செக் பண்ண வரைக்கும் எனக்கு ஒரு நாலு லிட்ரு டீசல் போகுது மணிக்கு.
ரொட்டவேட்டருக்கு?
ஒரு மணி நேரத்துக்கு நாலு லிட்ரு போகுது.
ஓகேண்ணா. இப்போ அதே மாதிரி கலப்பிக்கு எவ்வளோ மைலேஜ் வருதுண்ணா?
இந்த கல்டிவேட்டருக்கா?
ம்,
கல்டிவேட்டருக்கும் அதே சேம் தான்.
அதே சேம் தான்.
ஆ.
ஸோ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணிங்க, என்னென்ன வேலைக்கெலாம் யூஸ் பண்ணுறீங்க?
டிப்பர் எருவு மண் அவ்வளோதான், மற்றபடி வேறு என்ன.
ம், ஓகேண்ணா. இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணும்போது ரோடு நீங்கள் எவ்வளோ ஸ்பீட் போகுதுண்ணா tractor?
ஸ்பீடெல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்குது.
ஆ.
அது மாதிரி வண்டியோட சவுண்டுன்னு பார்க்கும்போது ரொம்ப எப்படி ரொம்ப கச்சாமசான்னு இருக்குங்களா இல்லை எப்படி இருக்குண்ணா tractor ஓட சவுண்டு?
சவுண்டு எஸ்கார்ட் சவுண்டு எப்படி அப்படி தான் அதே இது.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இதே tractor இல் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் ஷிஃப்ட் இருக்குது, சைட் ஷிஃப்ட் இருக்குண்ணா.
ம்.
நீங்கள் சைட் ஷிஃப்ட் எடுத்ததுக்கு முக்கிய காரணமாண்ணா?
நான் ஏற்கனவே பவர் ட்ராக் சூப்பர் மேக்ஸ் தான். நான் ரெண்டாயிரத்துலேருந்து வண்டி வச்சுருக்கேன்.
ரெண்டாயிரத்துலேருந்து
ரெண்டாயிரத்துலேருந்து அப்போலேருந்தே வெறும் பவர் ட்ராக் வண்டி தான். நாலு வண்டி எடுத்துருக்கேன் இது வரைக்கும்.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட நான் இருபத்தி நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க.
பவர் ட்ராக் மட்டும்தான், வேறு எந்த பிராண்டும் வச்சில்ல.
ஓகே.
அதனால் நான் அப்போது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சென்டர் கீர் வச்சுருந்தேன். அதுக்கடுத்து இப்போ ரெண்டு வண்டியாக சைடு கீர் தான் எடுத்திருக்கேன், சூப்பர் மேக்ஸ் தான்.
சென்டர் கியர்லேருந்து சைடு சி கியர் மாற்றுறதுக்கு காரணம் என்னண்ணா?
அதுனா குனிஞ்சு குனிஞ்சு போடணும், இது வந்து அப்படியே சுமுத்தாக இருக்குது.
ம் ம்
அதனால் அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் சைடு கீர் வண்டி வச்சு ஓட்டுறாங்க. சரி நம்ம கம்பெனிலேயே நம்மளும் சைடு கீர் எடுத்து ஓட்டுவோன்றதால ஃபஸ்ட் டைம் எடுத்தேன், நல்லா தான் இருந்தது. அது ஐம்பது ஹெச்பி எடுத்துருந்தேன். அது கரும்பு போட்டிக்கெலாம் போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து இது உழவுக்கு மட்டும் வச்சுருக்கேன்.
இப்போ நாலு tractor வச்சுருக்கீங்களா இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துட்டீங்க?
ஆ, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் எடுத்திருக்கேன்.
ஓகேண்ணா. லோட் மேக்ஸும் யூஸ் பண்ணிக்கிறீங்க, சூப்பர் மேக்ஸும் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா ரெண்டுக்கும் கியர் பாக்ஸ் தவிர்த்து வேறு என்னென்னலாம் வித்தியாசங்கள் இருக்குண்ணா?
ஆ. கீர்லாம் எதுவும் மாற்றமே இல்லை, அதே கீர் தான் இருக்குது.
இல்லை load max centre gear, super max வந்து சைடு கியரு.
ஆ, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை.
இப்போ உங்கள் ஊர்லனா அதிகபட்சம் என்ன tractor லாம் இருக்குண்ணா?
எங்கள் ஊரில் எப்படி சொல்கிறது, எல்லா வண்டியும் கலந்துருக்கு. பவர் ட்ராக்கில் ஒரு நாலு வண்டி இருக்குது.
ஓகே. ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பவர் ட்ராக் இவ்வளோ வருஷமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு வருஷத்தில் நீங்கள் என்னென்ன பிரச்சனைலாம் உங்களுக்கு அதிகமாக வந்துருக்கு இந்த tractor இல்?
இந்த கிளட்ச் பிளேட் அதிகமாக போகணுன்னு சொல்லுவாங்க, பிரேக் போகணுன்னு சொல்லுவாங்க, அதை மாதிரிலாம்.
எனக்கு வந்து பார்க்க போனால் அப்போ வந்து ஹைட்ராலிக் பிரச்சனை தான் இருந்தது.
ம்
மற்றபடி பிரேக் லைனிங் அது எப்பயும் சேடை ஓட்டுறதால தண்ணி ஏறி போகிறது அது பிரச்சனை இல்லை. மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை. கிளட்ச் பிளேட்லாம் நான் இன்னும் மாற்றினதே கிடையாது.
இது வரைக்குமே.
ஆஹா.
ஓகேண்ணா. இப்போ இதோட சர்வீஸ் டைம்னு பார்க்கும்போது எத்தனை மணி நேரம்? இரநூத்தம்பதுங்களா இல்லை முந்நூறுவா?
அப்போ வந்து ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து நூற்றம்பது, அதுக்கடுத்தது முந்நூறு, அப்படியே அறநூறு அப்படி தான் வந்தது.
ஓகேண்ணா. இப்போ சர்வீஸ்லாம் எப்படின்னா இப்போ ஷோரூம் விட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா இல்லை வீட்டுக்கே வந்து பண்ணுறாங்களா?
ஸ்டார்டிங்கில் அப்போ வந்து அங்கே வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்தது ஆள் போட்டு வீட்டுக்கே வந்து பண்ணுற மாரி இருந்தாங்க. இப்போல்லாம் வீட்டுக்கே தான் வந்துட்டுருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொக்கிகள் போட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் இப்போ மூளை முறுக்கு திரும்பும்போது எப்படி டக்குன்னு கட் ஆகுதுங்களா இல்லை போயிட்டு திரும்ப ரிவர்ஸ் வர மாதிரி இருக்குங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் கட்டிங்லாம் நல்லா இருக்குது, சுமத்தாக தான் இருக்குது.
கட்டிங் நல்லா இருக்குது. போது ரிவர்ஸ் போகும்போது எவ்வளோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது?
ரிவேர்ஸில் லோவில் போகிறப்ப ஸ்லோவாக தான் போகுது.
ம்
ஹையில் போனால் வேகமாக தான் இருக்குது.
ஓகே. அந்த மாதிரி பிரேக்குன்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு நான் பிடிக்குது?
பிரேக்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ எல்லாம் ஆயில் ஆயில் சி ஆயில் பிரேக் தானே, நல்லா தான் இருக்குது.
அதே மாதிரி கிளச்சு பார்த்தீங்கன்னா டூவல் கிளச்சு பார்த்தீங்கன்னா இந்த tractor கொடுத்துருக்காங்கண்ணா.
ம்.
நீங்கள் பேலருக்குலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
பேலருக்கு தான் எடுத்ததே இந்த வண்டியை.
ம்
அப்புறம் பேலர் சரி செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இப்போ உழவு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த tractor கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்கண்ணா.
ஆமாம்.
அது இல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பம்பர் போட்டுருக்க காரணம் ஃப்ரண்ட் யாரா தூக்குதுங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
ம்
நமக்கு பம்பர் மெயினாக அந்த பம்பர் வந்து டயருக்கெலாம் சேஃப்டி இல்லைல்ல, அதால் சரி டாப் கட்டுறப்ப பம்பர் சேர்த்து இது கட்டியாச்சு.
ஆனால் உண்மையிலே இப்போ நீங்கள் ஒரு லோடுலாம் எழுதிட்டு போகும்போது இப்போ இந்த மோடு ஏறும்போது ஃப்ரண்ட் யாரா தூக்குதுங்களா அந்த tractor?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இதில். அதை மாதிரி இப்போ சேடெல்லாம் ஓட்டிருப்பீங்கன்னா சேடை ஓட்டும் போது இது வரைக்கும் வண்டி உங்கள் வண்டி யாரா மாட்டி இருக்குங்களா?
அது நான் ஏரியா பொறுத்து இருக்குல்ல. நம்ம ஏரியாவில் ஒரு சில இடத்துல க உலக்காடுலாம் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு ஓட்டுறப்ப லைட்டாக ஒரு வீலு உக்காந்துச்சுன்னா அது எதாவது வண்டி கூட்டு தான் இருப்போம்.
ம் அப்படியே மாட்டினாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியல் லாக்னு சொல்லிட்டு ஒரு லாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வச்சு யூஸ் பண்ணி வெளியே எடுக்கலாம். அதை மாதிரி எதனா எடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்?
அந்த வண்டியெல்லாம் இருந்தது, அது எடுத்திருக்கேன்.
இதுலேயும் இருக்குது. ஆனால் அது இல்லைங்களா?
இதில் இல்லைங்க, இதில் இல்லை. நீங்கள் வேணால் கட் பண்ணி
சரி, நான் வந்து பார்க்குறேன் இருக்கேன். ஸோ ஓகேண்ணா. மற்றபடி இப்போ இந்த ட்ரா இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த tractor எடுக்கணும்னு நினச்சா உங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்கண்ணா?
தாராளமாக எடுக்கலாம்.
என்னென்ன காரணத்துக்குலாம் எடுக்கலாம்?
எல்லா வேலைக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம்
புரியுதுங்களா? ரொட்டோவேட்டர்லேருந்து பேலர்லேருந்து கல்டிவேட்ரு, டிப்பரு, கரும்பு லோடு எல்லா வேலைக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
நம்பர் ஒன் டிராக்டர்னு பார்த்தோன்னா எனக்கு நான் நாலு வண்டி வச்சு இந்த அனுபவத்தில் எனக்கு பவர் ட்ராக் தான். நாலு வண்டியுமே பவர் ட்ராக் தான் எடுத்திருக்கேன்.
இப்போ திரும்ப இன்னொரு வண்டி எடுக்க போனால் என்ன வண்டி எடுப்பீங்க? கண்டிப்பாக பவர் தான் எடுத்து.
மறுபடியும் பவர் ட்ராக் தான் போவேன். ஏன்னா நீங்கள் இப்போ நான் நாலு வண்டி வச்சிருந்தே இடையில வண்டி இல்லாமல் இருந்து மறுபடியும் வண்டி எடுத்திருக்கேன் இப்போ.
ம்
அதனால் எனக்கு பவர் ட்ராக் தான் பிடிக்கும், பவர் ட்ராக் தான் எடுப்பேன்.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா, என்கிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவலை பண்ணது ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.